தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் இப்போ ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொன்னார் அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதியோட தலைமையில மாணவர்களுக்கு கல்வி விருது வழங்கும் விழா இரண்டு கட்டங்களா நடந்தது. இந்த நிலைமையில இந்த விழாவை தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் விமர்சனம் செஞ்சு பேசினது பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. அவர் எவ்வளவு கேவலமா பேசினார் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நேத்துல இருந்து சோசியல் மீடியா ஃபுல்லா இது சம்பந்தமான செய்திகள் தான் போய்கிட்டு இருக்கு. சோ தளபதியோட ஆதரவாளர்கள் அண்ட் தொண்டர்கள் மட்டும் இல்லாம பல்வேறு தரப்பினரும் வேல்முருகன் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில இன்னைக்கு செய்தியாளர்களை சந்திச்ச வேல்முருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நடிகர் விஜய் தன்னுடைய இளமை காலம் முழுவதும் சினிமாவில் நடித்து பொருள் ஈட்டி விட்டு தற்போது அரசியலுக்கு வந்துள்ளார். இதனை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அவர் அரசியலுக்கு வந்த உடனே தலைமைச் செயலகத்திற்கு தான் செல்வேன் என்று கூறுகிறார். அவருக்கு உடனே முதல்வர் கனவு வரக்கூடாது. நடிகருக்கு முன்னுரிமை கொடுப்பதை நிறுத்திவிட்டு குறிப்பாக இதனை பெண் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் எனதான் நான் பெற்றோர்கள் பற்றி பேசினேன். காமராஜரை அவரோடு ஒப்பிட்டு பேசுவது சரியில்லை. நான் பேசியதை சில அறவேக்காடுகள் தவறாக புரிந்து கொண்டு எங்கள் தளபதியை பற்றி பேசி உள்ளாய், மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கிறார்கள். நான் பேசாத ஒன்றை பேசியதாக கூறி மன்னிப்பு கேட்க சொல்கிறார்கள். இது சரியல்ல. ஒருவேளை விஜய்க்கு நான் பேசியதில் ஏதேனும் ஆட்சேபனை இருந்தால் என்னை போல அவரும் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசட்டும். அவர் பத்திரிகையாளர்களை அழைத்து கேள்வி கேட்பதை விட்டுவிட்டு இப்படி மற்றவர்களை வைத்து வீடியோ போடுவதும் பேச வைப்பதும் வளர்ந்து வரும் கட்சிக்கு நல்லதல்ல. மேலும் உடனே விஜய் இதனை நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. சோ அவர் பேசினது சரிதான், நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.